ஓகே, சரி, நாங்கள் இன்றைக்கு 2018ஆம் ஆண்டு OL நாலாவது கேள்வி ஒருங்கமை சமன்பாட்டு கேள்வி இருக்கா பார்ப்போம். ரைட், கேள்வி என்ன சொல்லியிருக்குன்னு சொல்லிச்சோம்னா, ஒரு கிரிக்கெட் போட்டியில் வெற்றி ஈட்டிய குழு அடித்த நாலுகளிலிருந்து ஆறுகளிலிருந்து எண்ணிக்கை 38. அவ்வாறு நாலுகளிலிருந்து ஆறுகளிலிருந்து மாத்திரம் பெறப்பட்ட ஓட்டங்களின் எண்ணிக்கை 176. அதில் ஏ பாட்டுல அடித்த நாலுகளின் எண்ணிக்கை எக்ஸ் எனவும் அடித்த ஆறுகளின் எண்ணிக்கை வை எனவும் கொண்டு மேற்குறித்த தகவல்களை பயன்படுத்தி ஒருங்கமை சமன்பாட்டு சோடியை உருவாக்க. முதலாவது வந்து ஒருங்கமை சமன்பாட்டு சோடியை உருவாக்க சொல்லியிருக்கு. அப்ப கேள்வியை விளங்கி எடுப்போம். அடித்த 4 எண்ணிக்கை வந்து எக்ஸ் என்றும் அடித்த 6 எண்ணிக்கை வை என்றும் கொண்டுட்டான். ரைட், முதலாவது தடவை சொல்லியிருக்கு, ஒரு போட்டியில 4ண்டையும் 6ண்டையும் எண்ணிக்கை வந்து 38. அதே மாதிரி 4லையும் 6லையும் இருந்து பெறப்பட்ட ஓட்டங்களின் எண்ணிக்கையும் 176. ரைட், அப்ப நாங்க முதலாவது சமன்பாட்டை எழுதுவோம். 4 எண்ணிக்கை எக்ஸ், 6 எண்ணிக்கை y. 4 எண்ணிக்கையும் 6 எண்ணிக்கையும் கூட்டினா 38. இப்போ 4 எண்ணிக்கை எக்ஸ் என்றா 6 எண்ணிக்கை y என்றா ரெண்டையும் கூட்டினா 38. ஓகே, முதலாவது சமன்பாடு. ரெண்டாவது சமன்பாடு என்ன சொல்லியிருக்குன்னு சொன்னா, 4ஆலையும் 6ஆலையும் மாத்திரம் பெறப்பட்ட ஓட்டங்களின் எண்ணிக்கை 176. ஒரு 4 அடிச்சமண்டா எக்ஸ், ஒரு 4 ஆல் எத்தனை ரன்? 4 ரன். அப்ப எத்தனை ரன் வந்திருக்கும்? 4 தர 1. அப்ப 4ஆல அடிச்ச ரன் அதே மாதிரி 6ஆல் அடிச்ச ரன்னின் மொத்த எண்ணிக்கை வந்து 176. இது ரெண்டாவது சமன்பாடு. சரியா? சரிதான் முதலாவது கேள்வி. ரைட், ரெண்டாவது கேள்வி என்ன சொல்லியிருக்கேன்னா, ஒருங்க சமன்பாட்டு சோடியை தீர்ப்பதன் மூலம் அடித்த நான்களின் எண்ணிக்கையும் அடித்த ஆறுகளின் எண்ணிக்கையும் வேறு வேறாக காணட்டும். அப்ப என்ன சொல்லியிருக்கு? எக்ஸையும் வையையும் வேறு வேறாக காணட்டும். ரைட், அப்படி என்ன சொன்னா ஏதாவது ஒண்ணு என்ன குணகம் சமனா இருக்கணும். அப்ப நான் எக்ஸ் என்ற குணத்தை சமப்படுத்துறேன். இங்க எக்ஸ் என்ற குணத்துக்கு முன்னுக்கு 4 இருக்கு. அப்ப இங்கேயும் நான் 4 கொண்டு வர போறேன். அப்ப முதலாவது சமன்பாட்டை 4ஆல பெருக்கிறேன். 4x சக 4y 38 தர 4 152. சரியா? இது மூன்றாவது சமன்பாடு. இப்ப குணகம் சமனாயிட்டு பாருங்க, இங்கேயும் 4x இங்கேயும் 4x, 2க்கும் 3க்கும் பிளஸ் தான் இருக்கு. ஒருங்கை சமன்பாடு தீர்க்கைகளை 2க்கும் 1க்கும் ஒரே குறி இருந்தா என்ன செய்யணும்? கழிக்கணும். நான் என்ன செய்ய போறேன்டா, 2ல இருந்து 3 கழிக்கிறேன். கழிச்சா 4x சக 6x சய 4x சக 4y சமன் 176 சய 152. 4x 4x போகும், மிச்சமா இருக்கிறது சாரி இதுல 2y 2y. சரியா? 2y சமன் இதை கழிச்சிங்கண்டா 24 வருதா? ஆகவே y சமன் 12. ரைட். இப்போ நாங்கள் என்ன செய்ய போறோம்னா எக்ஸை காண போறோம். முதலாவது சமன்பாடுல கொண்டே போடுறேன். எக்ஸையும் ஒய்யையும் கூட்டினா 38. அப்ப நான் எக்ஸை காணலாம். 38 சய y, 38 சய 12 26. சரியா? இப்ப நான் கடைசி எழுதி கொடுக்கணும் எப்படின்டா, நாள்களின் எண்ணிக்கை 26, ஆறுகளின் எண்ணிக்கை 12. ரைட், ரெண்டாவது கேள்வி முடிஞ்சு. அடுத்த மூன்றாவது கேள்வி. தோட்டக்குழு அடித்த ஆறுகளின் எண்ணிக்கை ஏனவும் ஏ ஆறுகளின் எண்ணிக்கை ஏ. இது சமநிலை 2 மடங்கு 2a - 1 + 3a சிறிதும் சமன் 54 திருப்தியாக்குகின்றது. தோற்றக்குழு அடிக்கத்தக்கதாக இருந்த ஆறுகளின் உயர்ந்தபட்ச எண்ணிக்கை ஏ எழுவாயாக்கி ஏ உயர்ந்தபட்ச பெருமானத்தை கேட்டிருக்கு. இப்ப சமநிலை தான் தெரியும். 2 மடங்கு 2a - 5 சக 3 மடங்கு ஏ சிறிதும் சமனம் 54. ரைட், இப்ப என்ன செய்வோம்? இங்கால பக்கத்தை சுருக்குவோம். சுருக்க போய்க்கல என்ன? அப்ப E2 4a சய E5 10 சக 3a சிறிதும் சமனம் 54. ஏ எல்லாம் ஒரு பக்கம், சமநிலை எல்லாம் ஒரு பக்கம், மாறிலி எல்லாம் ஒரு பக்கம். அப்ப 7a சமன் சிறிதும் சயனம் 54 64. ரைட், அப்ப ஏ சமன் சிறிதும் சமனம் 64 கீழ் 7. நீங்க சுருக்கினீங்களா 9 தசம் சொச்சம் வரப்போகுது. அப்ப ஆறுகளின் உயர்ந்தபட்ச எண்ணிக்கை யாது? 4 6 என்ன நம்பர்ஸ் எல்லாம் வரப்போகுது, முழு எண்ணுலான வரப்போகுது. அப்போ ஆறுகளின் உயர்ந்தபட்ச எண்ணிக்கை ஏ இந்த மேக்சிமம் வந்து 9 இருக்க போகுது. இப்போ இதுகளுக்கு டோட்டலாகவே கொடுத்துருக்க போகிற மார்க்ஸ் வந்து 10. இந்த 10 மார்க்ஸ் எப்படி கொடுத்துருக்கோம் பார்ப்போம். சரியா? இப்போ உங்களுக்கு இது எழுதுறதுக்கு ஒரு மார்க்ஸ், இது எழுதுறதுக்கு ஒரு மார்க்ஸ். இப்போ முதலாவது ஏ பார்ட் கேள்விக்கு 2 மார்க்ஸ். சரியா? அடுத்தது பி பார்ட் ரெண்டாவது கேள்விக்கு 5 மார்க்ஸை பங்கிட்டு கொடுத்திருக்கணும். எப்படின்னு சொன்னா இந்த 4ஆல பெருக்கிறதுக்கு ஒரு மார்க்ஸ், அதே மாதிரி வைய காணுறதுக்கு ஒரு மார்க்ஸ், அதே மாதிரி எக்ஸில் கொண்டே பிரதிகிறதுக்கு ஒரு மார்க்ஸ், எக்ஸ் எழுவாகி காணுறதுக்கு ஒரு மார்க்ஸ், 4 மார்க்ஸ். இப்படி எழுதி சொற்களில் எழுதி கொடுக்கறதுக்கு அதுக்கு ஒரு மார்க்ஸ். அப்ப இதுக்கு ஒரு 5 மார்க்ஸ், 7 மார்க்ஸ். அப்ப அடுத்த கடைசி பாட்டுக்கு 3 மார்க்ஸ் கொடுத்துருக்கேன் சமநிலையை தீர்த்தபடி எழுதுறதுக்கு. அது எப்படி இருக்கு? சுருக்கி எடுக்கிறதுக்கு ஒரு மார்க்ஸ், இதுக்கு ஒரு மார்க்ஸ். இந்த ஃபைனலாக ஒரு விடிய ஒன்று எழுதி கொடுப்போமல்லோ, அதுக்கு ஒரு மார்க்ஸ். டோட்டலா 10 மார்க்ஸ் கொடுத்துருக்கேன். இதானே ஈஸி கேள்வி உண்டு. ரைட், இது முழங்காட்டிக்கு சொல்லுங்க. ஓகே.